அகத்திய பெருமானு யாரையும் வந்து இது பண்ண மாட்டார், சிவபெருமானு யாரையும் பண்ண மாட்டார். ஆனால் முன்னோடி கணங்கள் எத்தனை பேர் இருக்காங்க? அகத்திய பெருமான் ஒரு ஆளாக இருக்காங்க. சாதாரண மனுஷ பயலுக்கு எத்தனை எஸ்கார்டு ஓட்டிருக்காங்க, என்னென்னமோ படையெல்லாம் வச்சுருக்காங்க, கருப்பு வெள்ளை மஞ்சள். இறைவனுக்கு படம் இருக்காதா? எத்த பெரிய பணி செஞ்சுக்கிட்டு இருக்கையில் முன்னோடிகள். அதான் வந்து கோயிலில் வந்து 8ஆம் பொங்கல் வரைக்கும் போகக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்லுதாங்கன்னா, முன்னோடிகள்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கும். எல்லா இடங்களில் உள்ள குணங்கட்ட முன்னோடிகள்லாம் இருக்கும். வாயில் காப்பாளன்லேருந்து எல்லாரும் ஆக்ரோஷமாக இருப்பாங்க வந்தவங்களை பாதுகாக்கிறதுக்கு. அப்போ போய் அங்கேயும் அதை ஏதோ அசுத்தத்தோட அசுத்த மனத்தோட கூட அங்கே போயிடக்கூடாது. சிந்தையில் கூட இறை சபை, அந்த இறை ஆலயத்தை பற்றி தப்பான நிலையில் போகல அங்கே அடிச்சிரும். அது கிராமங்களில் முன்னாடி நம்ம சின்ன வயசுல எல்லாம் பார்த்துருக்கோம். அது உண்மையாக நிகழ்ந்தது உண்மை, அதை மறுக்க முடியாது. அதே மாதிரி பிரபஞ்சத்துக்கே சபை இருக்குங்கிற சும்மா கடவுள் வந்து பேசுதாருங்கிற இது லேசுப்பட்ட விஷயங்கள் கிடையாது. பிரபஞ்சத்துக்கே தலைமை இடங்காங்க, சிவபெருமான் அவதாரம் எடுத்த அவதார தலங்காங்க, பிரபஞ்சமே நூலாக வந்திருக்குன்னு சொல்லுதாங்க. அப்போ கணங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும், உற்று நோக்காமல் எப்படி இருக்கும்? நல்லது செஞ்சவங்களுக்கு நல்லது செய்யாத கணங்கள், கெட்டது செய்யாதவங்களை கெட்டது செய்யாட்டாலும் ஒரு அழுக்கழுக்கியாச்சும் விடும், அது இங்கே நகலும். அது ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இங்கே வந்து உற்று நோக்கிறதுக்கே கணங்கள் இங்கே போடப்பட்டிருக்கு. உயர் சிந்தைக்குள்ளே என்ன நினைக்காங்க, சரணாகதி இருக்கா, இல்லாட்டி அது அந்த பொறாமை நிலைகளில் வந்து உட்கார்ந்துருக்காங்களா, அஜீரண நிலைகளில் வந்து உட்கார்ந்துருக்காங்க, அந்த எல்லைகள்னு கணங்களெல்லாம் உற்று நோக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து நன்மை நினைக்கும் போது பல்வகையான நன்மைகளை கொடுக்காங்க. தீமைகளை சிந்தையில் தெரிஞ்சும் தெரியாமல் அறிஞ்சும் அறியாமல் வினை நனைகளால் நினச்சிட்டான்னா மன்னிக்கப்படுது. எப்பம் பார்த்தாலும் அந்த எந்நேர பொழுதும் வந்து சிவசபையை எதிர்நிலையிலே கொண்டு தூக்கம் கூட வராமல் உலாவுகின்ற நிலை எல்லாம் இங்கே இல்லை, எல்லா எல்லைகளையும் வந்து இருக்காங்க. ஏன்னா ஆன்மீக பொறாமை அப்படிங்கிறது இருக்கும். இங்கே என்னென்ன செஞ்சிட்டாங்க, இங்கே போய் கடவுள் பேசுகிறாரு, இங்கே என்ன பிரபஞ்ச மகா சபைங்காங்க, அப்படி என்ன பண்ணிட்டாங்க, தாடி வளர்த்துருக்காங்களா, ருத்ராட்சம் போட்டு தண்ணிக்குள்ளே போய் தவம் இருக்காங்களா, கடலுக்கடியில் போனாங்களா, என்னத்தை செஞ்சாங்க, அஷ்டமா சித்து வச்சுருக்காங்களா அப்படின்னு நினைக்கிறவங்க. இங்கே சித்து வந்து அஷ்டமா சித்தெல்லாம் விட பெருமகா சித்து கொடுத்துருக்காங்க. பெருமகா நூலை கையாளக்கூடிய சித்து வந்து எந்த சித்தனும் இதுவரைக்கும் உலகத்தில் செஞ்சது கிடையாது. அது சிவமே வந்து சித்தனை அவதாரம் எடுத்ததுனால, அகத்தியனே வந்து பிறப்பெடுத்ததுனால அந்த சித்தை செய்ய முடியுது. அதுக்கு ஈடான சித்துக்கு அஷ்டமா சித்துகள்னால் அதெல்லாம் ஒரு சின்ன பொறி அப்படின்னா சொல்ல முடியும். இது பெரும் பிரபஞ்சம். அப்படி சித்துக்களையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கு. இங்கேருந்து சித்தர் எல்லாரோட கனவுலையும் போய் பேசுறது, எல்லாரோடைய தவத்திலையும் போய் சிவமகா வாலை சித்தன் அகத்தியர் நந்தியம்பெருமாள் போய் பேசுறதையெல்லாம் எல்லா சீடர்களும் உணர்ந்தாங்க. அதான் உணர்வு ரீதியாக இணைஞ்சிருக்கிறவங்க சபையை வந்து உயர்நிலையில் கொண்டு இருக்கிறவங்க உன்னதமான அனுகிரகத்தை வாங்குதாங்க அப்படிங்கிறத சொல்லி, அது தெரியாதவங்களை மன்னிச்சு விட தான் இறைவனோட தன்மை, அறியாதவங்களை மன்னிச்சு விட தான் தன்மை. ஆனால் சிவசித்த முன்கணங்கள் இருக்கலாம், முன்னோடிகள் இருக்கலாம், அது கொஞ்சம் கோபம் வரத்தான் செய்யும். அது உரைப்பதில் எந்த தவறும் இல்லை. ஏன்னா சிவசபை சீடர்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கிடுவாங்க, சிவசபை தொடர்பாளர்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு இது நாங்கள் இயல்பாகவே இங்கே எத்தனையோ விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். வர்றவங்க செய்த சேட்டைக்கு என்ன தண்டனைகளை வாங்குறாங்க, உடனுக்குடன் என்ன தண்டனைகள் வாங்குறாங்க. நல்ல விஷயங்க வந்து கால் வச்ச உடனே நல்ல விஷயங்கள் நடக்கல, வச்ச உடனே 40 வருஷமாக தடைப்பட்ட விஷயங்கள் வெற்றி அடையுது. அது பல காலங்களாக இருந்த நோய் நொடிகள்லாம் தீருது, கடன் தொல்லைகள் தீருது, வம்பு வழக்கெல்லாம் போகுது அப்படின்னு இருக்கையில் நம்பி வர்றவங்களுக்கு செய்யலை. இங்கே இருக்க சின்ன கல் எறிஞ்சு பார்ப்போம், முள் எடுத்து போட்டு பார்ப்போம் அந்த வழிபாட்டுக்கு முன்னாடி, இது இடையூறு இன்னல்கள் ஏதாச்சும் பண்ணி பார்ப்போங்கையில் அதோட முடிஞ்சது மேட்ரு. அவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் மாதிரி தெரியும், அங்கே விழுந்த மாதிரி இங்கே விழுந்த மாதிரி தெரியும், ஒரு நஷ்டம் மாதிரி தெரியும், ஒரு நோய் மாதிரி தெரியும், நொடி மாதிரி தெரியும். பிறகு வாரிசே இல்லாமல் நிர்மூலமாயிரும் அப்படிங்கிறதான் உண்மை. இங்கே அது நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. அது அந்த விஷயங்களை வந்து இந்த காணொளி மூலியமாக பறைசாற்றி, கடையெல்லாம் சின்ன விஷயம், கடை இங்கிட்டு இருந்தால் கூட அங்கிட்டு போய் வச்சுட்டு போயிடுவான். ஒன்றுமே இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? பிரபஞ்சத்தை விட்டே அனுப்புதாங்க இங்கே. அதையெல்லாம் நந்தியம்பெருமான் அந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பேராற்றல் கொண்ட பெருங்கணங்களெல்லாம் அந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே உயர்ந்தவன் தாழ்ந்தவன், அந்த ஜாதி அந்த நிலையில் உள்ளவன் இந்த நிலையில் உள்ளவன், கடுமையாக தவம் இருந்தவன் அப்படிலாம் கிடையாது. இங்கே எல்லாத்துக்கும் மூத்த குடிமகன் இறைவன் உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு முன்னாடி எந்த ஆற்றலும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறத சொல்லி, சீடர்கள் எப்பவும் அன்பொழுக இருக்கணும். அன்பே சிவம், கருணையே சிவம், உண்மையே சிவம் அப்படிங்கிற விஷயங்களை கடைபிடித்து தர்ம சிந்தனையோட எதிர்நிலை இல்லாத எதிர்பார்ப்பு இல்லாத தர்மம் செய்து வாழும்போது இல்லறம் சிறக்கும், அது நல்லறமாகும், உயரறமாகும், அது உன்னதமாக தெய்வங்கள்லாம் வந்து பேசக்கூடிய வீடாக விளங்குது. சின்ன சின்ன பிள்ளைகளோட மேலே இருந்து கூட பாலதிரிபுர சுந்தரி உரையாற்றக்கூடிய நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. சபையில் இறை காட்சிகளை உணர்ந்துக்கிட்டு இருக்காங்க சீடர்கள். அங்கேருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு தவத்தில் பதில் சொல்லுதாங்க சித்தர்கள். இங்கேருந்து ஆழி தாண்டி இருக்கிறவங்களும் அந்த அனுகிரகத்தை பெறுதாங்க, எல்லை தாண்டி இருக்கிறவங்களும் அனுகிரகத்தை பெறுதாங்க. இங்கே வர முடியாத அவங்க கூட சிவசபையோட தரிசனத்தை வாங்குதாங்க.
அப்படிங்கிற நிகழ்வெல்லாம் யாரும் அறிஞ்சதான். அப்படி இருக்கையில் வந்து சிற்சில நிகழ்வுகள் அது மாதிரி நடக்க, அது ஒரு நகைப்புக்குரிய விஷயமாக எடுத்துக்கிட்டு கடந்து செல்வதே மேல் அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கிறோம்.